கோபிக்கு வீட்டில் தங்க இடம் கொடுத்து தான் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டாங்க பாக்கியான்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபிய என்னதான் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே போன்னு பாக்கியா சொன்னாலும் கோபி போகாம இனியாவுக்காக இங்க தான் இருப்பேன்னு தன்னோட முடிவையும் உறுதியா சொல்ல கோபியை எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம ரொம்ப சோகத்தோடவே யோசிச்சுக்கிட்டு கிச்சன்ல பாக்கியா உக்காந்துக்கிட்டு இருந்த நேரம் எழிலுமே இங்க பாக்கியா கிட்ட வந்து, என்னம்மா என்ன நடந்துச்சு, எதுக்காக இப்படி நீ சோகமா இருக்க, நீ ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பலையா அப்படிங்கிற மாதிரி எழில் கேட்க பாக்கியா சொல்றாங்க, இல்லடா எழிலு, உங்க அப்பான்னு ஒருத்தர் வீட்டில் இருக்காரே, அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டில் நிறைய பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு. நானும் இந்த ஆளை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னமோ இனியாவோட வாழ்க்கையே இவர் கையில தான் இருக்க மாதிரி சீன் போட்டுக்கிட்டு நான் இங்கே தான் இருப்பேன்னு அவரோட முடிவை உறுதியாக சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறமும் எப்படிடா நான் அவரை வெளியே அனுப்புறது? அதுதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நீ கவலைப்படாதம்மா, அந்த ஆள் எப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தாரோ அப்பவே அந்த ராதிகா வீட்டுக்கு துரத்தி அடிச்சிருக்கணும். பாட்டிக்காக இந்த ஆளு சந்தோஷமா இருக்கட்டும்னு இந்த வீட்டில் விட்ட, இப்போ பாரு அவரால் உனக்கு என்னென்ன பிரச்சனை வருது அப்படின்னு இங்க எழில் பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் இனியாவுமே அங்க வராங்க. வந்த இனியா, அம்மா நான் காலேஜுக்கு கிளம்புறேன், இதுக்கு மேல நான் இந்த வீட்டில் இருந்தேனா என்னால் அதிகமாக பிரச்சனை தாம்மா வரும். அது மட்டும் இல்லை, பாட்டி டேடி செழியன் அண்ணான்னு என்னை எல்லாருமே கேவலமாக தான் பேசுவாங்க. இதையெல்லாம் தாங்கிக்கிட்டு என்னால் இருக்க முடியலம்மா. நான் பண்ணது தப்பு தாம்மா, என்னை மன்னிச்சிடு. இனிமே நான் ஒழுங்காக படிக்கிறேன், படித்து என்னோட கெரியரில் நான் வளர்ந்து காட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிளம்ப எழிலுமே, குட் இனியா, இப்படி தான் இருக்கணும். 4 பேர் சொல்கிறாங்கன்னு நீ துவண்டு போயிடாத, எப்பவும் போல படித்து வாழ்க்கையில முன்னேற பாரு. அதுக்கப்புறம் உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு அம்மாவுக்கு தெரியும், சரியா, நீ கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்க இனியாவோ கிளம்பி வாசலுக்கு வர அந்த நேரம் கோபி, செழியன், ஈஸ்வரி இருந்துகிட்டு, ஏ இனியா எங்க போற, ஒழுங்கு மரியாதையா நில்லு, உள்ள வா அப்படின்னு ரொம்ப கோபத்தோட கோபி கத்த, டேடி நான் காலேஜுக்கு கிளம்பிட்டேன், காலேஜில் நிறைய கிளாஸ் எல்லாம் மிஸ் ஆகுது டேடி, அதனால நான் போறேன் அப்படின்னு இங்க இனியா சொன்னதும் உடனே செழியன் இருந்துக்கிட்டு, ஆமா எதுக்காக இப்போ நீ காலேஜுக்கு போற, நீ காலேஜுக்கு போய் படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும், இனிமே நீ காலேஜுக்கெல்லாம் போக தேவையில்ல, பேசாம நீ ரூமுக்கு போ அப்படிங்கிற மாதிரி செழியன் சொன்னதும் கோபியுமே, ஆமா இனியா, செழியன் சொல்றது உண்மைதான், எதுக்காக நீ இன்னும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏற்கனவே படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாத அந்த ஆகாஷ் கூட சுத்திக்கிட்டு இருந்தியே, நான் தான் என் 2 கண்ணால பார்த்தனே, மறுபடியும் போய் சொல்லிட்டு அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கான்னு நீ பார்க்க போறியா, ஒழுங்கு மரியாதையா வீட்டு உள்ள போயிடு, இல்லைன்னா பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், ஓங்கி பலார்னு கன்னத்திலே வச்சிருவேன் அப்படின்னு கோபி ரொம்ப கோவத்தோட இனியா கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாரு. ஈஸ்வரியுமே, ஏ இனியா, உங்க அண்ணனும் டேடியும் சொல்றாங்களே, பேசாம ரூமுக்கு போ. கோபி நீ சொல்றது உண்மைதான் கோபி, இவ கிளம்பி போறத பார்த்தா ஹாஸ்பிட்டல்ல இருக்க அந்த ஆகாஷை தான் பார்க்க போவா போல இருக்கு. எப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டு நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கா. இனிமேலும் நாங்க ஏமாற மாட்டோம். உன் அம்மா மாதிரி நான் உன்னை கவனிக்காமலாம் இருக்க மாட்டேன். இனிமே உன்னை கவனிக்கிறது தான் என்னோட வேலை. ஒழுங்கு மரியாதையா ரூமுக்கு போயிடு அப்படின்னு இங்க மூணு பேருமே மாத்தி மாத்தி இனியாவை கத்த, இனியாவோ கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டே வாசல்லையே நின்னுக்கிட்டு இருக்க. இதையெல்லாம் பார்த்ததும் ரொம்ப கோபத்தோட பாக்கியாவோ இங்க ஹாலுக்கு வந்து, ஆமா எதுக்காக இப்போ இனியா காலேஜுக்கு போக கூடாதுன்னு சொல்றீங்க? ஆமா வந்துட்டா, இவகிட்ட தான் இவ்வளோ நேரம் மூச்சு வாங்க பேசணும், இப்போ உன்கிட்டயும் சொல்லணுமா? இங்க பாரு, உனக்கு தான் உன் பொண்ணு மேல அக்கறை இல்லை, எங்களுக்குமா அக்கறை இல்லை. பேசாம இனியாவை காலேஜை விட்டு நிறுத்திடு. இவ காலேஜுக்கு போய் படிச்சுட்டு தான் வேலைக்கு போன பிறகு இந்த குடும்பம் ஓட போகுதா என்ன? சம்பாதிக்கிறதுக்கு இந்த வீட்டில் போதுமான ஆளுங்க இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா வீட்லயே இருந்து பாக்குற மாப்பிள்ளையே ஒழுங்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கைய காப்பாத்திக்க பாரு அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோபத்தோட பேச, இதையெல்லாம் கேட்டதும் பாக்கியா, போதும் நிறுத்துங்க அத்தை, என் பொண்ணை காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? என் பொண்ணு மேல எனக்கு தான் உரிமை இருக்கு. இனியா நீ காலேஜுக்கு போ அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோபத்தோட இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, உடனே கோபி இருந்துகிட்டு, இங்க பாரு பாக்கியா, இனியாவுக்கு நீ மட்டும் அம்மா கிடையாது, நானும் தான் இனியாவுக்கு அப்பா. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் அவளோட லைஃப்ல டெசிஷன் எடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. வாங்க சார், இப்பதான் உங்க பொண்ணு இனியாவோட வாழ்க்கையில உங்களுக்கு அக்கறை இருக்குதோ? ஏன் இத்தனை காலம் நீங்க இனியாவை விட்டுட்டு அந்த ராதிகா கூட இருந்தீங்களே, அப்போலாம் உங்களுக்கு இனியாவோட லைஃப்ல என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையோ? இப்போதான் உங்களுக்கு புதுசா அக்கறைலாம் வருதோ? பாக்கியா, இப்போ எதுக்காக நீ அந்த வீணா போனவளை பத்தி பேசுற? இங்க பாரு, அவ தான் கோபியை விட்டுட்டு போயிட்டால, இவனும் அவளை தலை முழுகிட்டு இப்போதான் நிம்மதியா இருக்கான். தேவையில்லாத அவளை பத்தி நீ ஞாபகம்லாம் படுத்த தேவையில்ல. கோபி, இந்த பாக்கியா நமக்கெல்லாம் தெரியாம இந்த இனியாவை அனுப்பி ஹாஸ்பிட்டல்ல அந்த செல்வியோட பையனை பாக்குறதுக்காக அனுப்புறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்படி நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த எழில் இங்க ஈஸ்வரி கிட்ட கத்த ஆரம்பிக்கிறாரு. போதும் பாட்டி, எதுக்காக நீங்க மறுபடியும் அம்மாவை இன்சல்ட் பண்ணி பேசுறீங்க? இங்க பாருங்க, இனியா அவ படிக்கணும், அவளோட லைஃப்ல முன்னேறணும். தேவையில்லாத அவளை காலேஜை விட்டு நிறுத்தி இந்த வீட்லயே ரூமுக்குள்ள அடைக்கணும்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. நீங்க நினைக்கிறது எப்பவும் நடக்காது. இனியாவுக்கு சப்போர்ட்டா நானும் அம்மாவும் இருப்போம். என்னடா உனக்கு தான் என்னமோ புதுசா அக்கறை இருக்க மாதிரி பேசுற? எங்களுக்கும் தான் அக்கறை இருக்கு. இவ மறுபடியும் காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்கார பையன் ஒன்னுத்துக்கும் லாய்க்கு இல்லாத அந்த ஆகாஷ் கூட கை கோத்து சுத்துவா. இதையெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு அமைதியா இருப்போம். நீங்க அவன் கூட சேர்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. இதை தானே நீங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் ஒருபோதும் நடக்காது இனியா. அப்படி ஏதாவது நடந்ததுன்னு வச்சுக்கோ, இப்போ அவன் கை காலை தான் உடச்சு போட்டோம். நீ மறுபடியும் அவன் கூட சுத்தினதுன்னு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ, அவனை உசுரோட புதைச்சிருவோம் சொல்லிட்டேன் அப்படின்னு செழியனும் சொல்ல, உடனே பாக்கியா இருந்துகிட்டு, இங்க பாரு செழியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இனியா கிட்ட எப்படி பேசணும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மறுபடியும் அவளை நீ அவமானப்படுத்தி பேசாத. இல்லை, இதுக்கு மேல இந்த வீட்டில் இனியாவை யாரும் அவமானப்படுத்தி பேசக்கூடாது. இனிமே இனியா இந்த வீட்டில் இருந்தாலும் அவளை நீங்க நிம்மதியா வாழ விட மாட்டீங்க. இனியா, நீ போய் பேக்கெல்லாம் பேக் பண்ணு, நாம இந்த வீட்டை விட்டு போயிடுவோம். இந்த கோபியை எத்தனையோ தடவை நானும் வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன். ஆனாலும் கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம உன்னோட பேரை சொல்லிக்கிட்டு இப்போ இந்த வீட்டில் இருக்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இனியாவுக்கு எல்லாருக்கும் வர அதே காதல் தான் இவளோட வயசுக்கும் வந்திருக்கு. அந்த மெச்சூரிட்டியில வர வேண்டியதுதான். அதுக்காக இதையெல்லாம் தாண்டி அவளும் வந்துடுவா. அவளை நான் சரி பண்ணிப்பேன். தேவையில்லாத நீங்க இனிமே அவளை பத்தி ஒரு வார்த்தை பேச வேண்டாம். எழில், நாங்க இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம். இந்த ஆள் இந்த வீட்டை விட்டு போக மாட்டாரு. இந்த பிரச்சனைகளும் இப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கோம். இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த ஆள் இருக்க இடத்துல நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு இங்க இனியாவை கூப்பிட்டுக்கிட்டு பாக்கியா கிளம்ப உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, என்ன பாக்கியா இதெல்லாம்? உனக்கே இதெல்லாம் ஓவரா தெரியல? இனியாவை ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது, செழியனும் அண்ணன்ற நினப்புல ஒரு வார்த்தை கேட்கக்கூடாது. நீயும் ஒரு பொம்பளை பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு தெரியாம இப்படி வளர்த்து வச்சிருக்க. இதுக்கப்புறமும் எங்க கிட்ட இருந்து நீ அவளை கூட்டிட்டு போயிட்டனா அதுக்கப்புறம் அவளோட ஒழுக்கமும் தவறி போயிடும். அவளை இங்கவே இருக்க சொல்லு. அத்தை, நான் தான் சொல்லிட்டல, உங்க புள்ள கோபி இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் நானும் இனியாவும் இந்த வீட்டுல இருக்க மாட்டோம். இந்த ஆள் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போறாரோ அப்போ நாங்க இந்த வீட்டுக்கு வரோம். அது வரைக்கும் இந்த பக்கம் கூட நாங்க தலை வச்சு படுக்க மாட்டோம். பாக்கியா, நீ கோபியை எதுக்காக வீட்டை விட்டு போன்னு சொல்ற? இங்க பாரு, கோபி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பசங்க எல்லாரும் எப்படி ஒழுக்கமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. அவனாலதான் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே கிடைச்சிருக்கு. ஆனா கோபியை இந்த வீட்டை விட்டு நீ போக சொல்ற, இதெல்லாம் தப்பு பாக்கியா. ஆமா அத்தை, நான் சொல்லுவேன் தான். ஏன்னா இது என் வீடு, அப்படித்தானே? இந்த வீட்டுல யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற முடிவை நான் தான் எடுக்கணும். இந்த வீட்டுல என் பசங்க நிம்மதியா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஆளுகிட்ட இருந்து இந்த வீட்டையே நான் காசு கொடுத்து வாங்கினேன். ஆனா என் பொண்ணு இனியா இந்த வீட்டுல ஒவ்வொரு நிமிஷமும் அவமானப்பட்டுக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இந்த வீட்டுல இருக்க வேண்டாமே. என் பொண்ணோட நிம்மதி தான் எனக்கு முக்கியம். உடனே செழியன் சொல்றாரு, என்னம்மா இப்படி பேசுறீங்க? அப்போ இனியாதான் உங்களுக்கு முக்கியம்னா நாங்களாம் உங்களுக்கு முக்கியம் இல்லையா? அப்படிதானே? செழியா, உன்னை யாரும் அவமானப்படுத்தி பேசலையே. கூட பிறந்த தங்கச்சிக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், வார்த்தைகளை எப்படி பேசணும்னு கொஞ்சம் கூட தெரியாம ஒரு பொம்பளை பொண்ணை எப்படி அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு நீயும் சேர்ந்து இவங்களோட அசிங்கப்படுத்திருக்க. இவ என்ன 4 பேரை சிரிச்சுக்கிட்டா போறா? இல்லையே, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தானே அவ பழகியிருக்கா. இதையெல்லாம் நாம தப்பா எடுத்துக்கிட்டு நம்ம இனியாவை தப்பா பேசக்கூடாது. உங்க வாழ்க்கையெல்லாம் நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டு நீங்க சந்தோஷமா தான் இருக்கீங்க. ஆனா இனியா அப்படி இல்லை, இப்போதான் படிச்சுக்கிட்டு இருக்கா. இவளை இந்த வீட்டுல நான் விட்டு வச்சேனா நீங்க இவளை அவமானப்படுத்தியே இவளை இந்த வீட்டை விட்டு ஓட வச்சிருவீங்க போல. எனக்கு என் பொண்ணு முக்கியம். இனிமே என் பொண்ணுக்காக தான் நான் வாழ போறேன். அத்தை, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க புள்ள கோபி கூட இந்த வீட்டுல எல்லாரோட சந்தோஷமா இருங்க. வா இனியா, நம்ம போலாம். இந்த வீட்டுல நமக்கு யாரும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை அழைச்சிக்கிட்டு பாக்கியா வீட்டை விட்டு வெளியே போறாங்க.